பின்வரும் ஒவ்வொன்றிற்குமான நீள்வட்டத்தின் சமன்பாடு காண்க. ஸோ குவியங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து பிளஸ் ஆர் மைனஸ் மூணு கமா ஜீரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இ என்னுடைய மதிப்பு வந்து என்னது ஒன்று பை ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது குவியங்கள் வந்து என்னது பிளஸ் ஆர் மைனஸ் மூணு கமா பூஜ்ஜியம் அப்படிங்கிறதுனால இதனுடைய நெட்டச்சு வந்து என்னது எக்ஸ் அச்சு ஆகும். ஸோ அதை நம்ம எழுதிக்கலாம். இது நெட்டச்சு வந்து எக்ஸ் அச்சா இருக்கிற காரணத்தினால குவியம் வந்து என்னது பிளஸ் ஆர் மைனஸ் மூணு is equal to zero மூணு கமா ஜீரோ அப்படிங்கிறது இருக்கிறனால நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து ஏஇ is equal to மூணு அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு என்னது இ வந்து ஒன்று பை ரெண்டுன்னு கொடுத்துக்கிறாங்க. Which implies ஏ பெருக்கல் ஒன்று பை ரெண்டு is equal to மூணு, which implies A is equal to மூணு பெருக்கல் ரெண்டு is equal to ஆறு. So A is equal to ஆறு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும். நமக்கு என்னது பி கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து B square is equal to A square பெருக்கல் ஒன்று minus E square. So this is equal to ஆறு ஸ்கொயர் பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு ஸ்கொயர். ஸோ ஆறு ஆறா முப்பத்தி ஆறு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பை நாலு. ஸோ ஒன்றில் வந்து என்னது நமக்கு கால் போச்சு அப்படின்னு என்னது முக்கால் இருக்கும். ஸோ இது வந்து என்னது ஓர் நாங்க நான்கு ஒம்பித் நாங்க முப்பத்தாறு. ஸோ ஒம்பித் மூணா இருபத்தி ஏழு. So B square is equal to இருபத்தேழு. நம்ம வந்து என்னது பி கண்டுபிடிக்க தேவையில்லை, பி ஸ்கொயர் கண்டுபிடிச்சாலே போதும். ஓகே, ஸோ நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் அச்சு வந்து என்னது நெட்டச்சா இருக்கும்போது அதனுடைய ஃபார்முலா வந்து என்னது X square by A square plus Y square by B square is equal to ஒன்று. இதுதான் நமக்கு தேவையான நீள்வட்டத்தின் சமன்பாடு. ஸோ இதில் வந்து நம்மளுடைய வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். So X square divided by இங்கே வந்து என்னது ஏ is equal to ஆறு அப்படிங்கிற காரணத்தினால ஏ ஸ்கொயருங்கிறது என்னது நமக்கு ஆறு ஸ்கொயர். ஸோ ஏ ஸ்கொயருங்கிறது ஆறு ஸ்கொயர், அப்போ வந்து என்னது முப்பத்தி ஆறு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து என்னது ஏ ஸ்கொயர் பதிலாக என்னது முப்பத்தி ஆறு plus Y square divide by B square அப்படிங்கிறது என்னது நமக்கு இருபத்தி ஏழு is equal to ஒன்று. ஸோ இதுதான் நமக்கு தேவையான நீள்வட்டத்தின் சமன்பாடு இந்த மொதல் கணக்கு. ஸோ நமக்கு வந்து என்னது குவியங்கள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பூஜ்ஜியம் கமா பிளஸ் ஆர் மைனஸ் நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நெட்டச்சின் முனைகள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பூஜ்ஜியம் கமா பிளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு. ஸோ நெட்டச்சின் முனைகள் வந்து என்னது நமக்கு zero comma plus or minus அஞ்சுன்னு இருக்கிற காரணத்தினால ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு நெட்டச்சு வந்து என்னது ஒய் அச்சு. ஸோ நெட்டச்சு வந்து என்னது ஒய் அச்சு ஆகும். ஸோ அதனால நமக்கு தேவையான நீள்வட்டத்தின் ஃபார்முலா எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து என்னது X square by B square plus Y square by A square is equal to ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு குவியங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம குவியங்கள் என்ன கொடுத்துருக்குறாங்க வந்து என்னது zero comma plus or minus நாலு. ஸோ அப்போ வந்து என்னது ஏஇ is equal to நாலு. ஓகே, ஸோ முனைகள் வந்து என்னது நமக்கு zero comma plus or minus அஞ்சு. ஸோ அதுலேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு ஏ is equal to அஞ்சு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ ஏஇ ஈக்குவல் டு நாலு, ஏ ஈக்குவல் டு அஞ்சு அப்படிங்கிற காரணத்தினால இயினுடைய வேல்யூ என்னது இ is equal to நாலு by A is equal to நாலு பை அஞ்சு. ஸோ இங்கிறது என்னது நாலு பை அஞ்சு. ஸோ நமக்கு வந்து என்னது பி ஸ்கொயர் கண்டுபிடிச்சோம்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஏ தெரியும். ஸோ பி ஸ்கொயர் ஃபார்முலா என்னது B square is equal to A square பெருக்கல் ஒன்று minus E square is equal to A square என்னது அஞ்சு ஸ்கொயர் பெருக்கல் ஒன்று மைனஸ் இ ஸ்கொயருங்கிறது என்னது நாலு பை அஞ்சினுடைய ஸ்கொயர். ஸோ இங்கே வந்து என்னது இருபத்தி அஞ்சு பெருக்கல் இங்கே ஒன்று மைனஸ் பதினாறு பை இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தஞ்சு பெருக்கல் இங்கே எல்சிஎம் என்னது இருபத்தஞ்சு. ஸோ இங்கே இருபத்தஞ்சு மைனஸ் பதினாறு. ஸோ இந்த இருபத்தஞ்சும் இருபத்தஞ்சும் என்னது நமக்கு கேன்சல் ஆயிரும். ஸோ இருபத்தஞ்சு மைனஸ் பதினாறுங்கிறது வந்து நமக்கு ஒன்பது. ஸோ இப்போ வந்து என்னது நம்ம வந்து ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட் பண்ணிடலாம். சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? X square by B square அப்படிங்கிறது என்னது ஒன்பது. So plus Y square divided by A square. A ஸ்கொயருங்கிறது என்னது அஞ்சு, அஞ்சு ஸ்கொயர் வந்து என்னது இருபத்தி அஞ்சு. So this is equal to one. So இதுதான் நமக்கு தேவையான நீள்வட்டத்தின் சமன்பாடு. ஸோ நம்ம இப்போ வந்து அதை எழுதியாச்சு. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து அடுத்த கணக்கு போகலாம். ஸோ இந்த கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு நீள்வட்டத்தின் சமன்பாடு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? செவ்வகல நீளம் வந்து எட்டு, இ வந்து மூணு பை அஞ்சு, மையம் வந்து பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம் மற்றும் நெட்டச்சு வந்து எக்ஸ் அச்சு. ஸோ நெட்டச்சு எக்ஸ் அச்சு, மையம் பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம். ஸோ எனவே வந்து இந்த நீள்வட்டத்தினுடைய சமன்பாடு நம்ம எழுதிக்கலாம் இங்கே. ஸோ எனவே நமக்கு தேவையான நீள்வட்டம் வந்து என்னது X square by A square plus Y square by B square is equal to ஒன்று. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க வந்து செவ்வகல நீளம் வந்து எட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு அதுக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ என்ன தெரியும்? செவ்வகல நீளம் is equal to two B square by A. இது வந்து என்னது நமக்கு எட்டு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து B square is equal to எட்டு ஏ டிவைட் பை ரெண்டு. அதாவது இந்த ஏயும் இந்த பக்கம் ரெண்டையும் இந்த பக்கம் மட்டும், இங்கே வகுத்துல இருக்கிறனால இது பெருக்கல் ஆயிடுச்சு, இங்கே பெருக்கல் இருக்கிறனால இது வகுத்தல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து என்னது இந்த ரெண்டையும் எட்டையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நாலு. ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இதுல இருந்து B square is equal to நாலு ஏ. ஸோ நமக்கு இன்னொரு ரிலேஷன்ஷிப் தெரியும் பி ஸ்கொயர்ல, அதாவது பி ஸ்கொயருக்கும் ஏ ஸ்கொயருக்கும். So B square is equal to A square பெருக்கல் ஒன்று minus E square. So B square பதில் என்னது, இந்த நாலு ஏ வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நமக்கு என்னது ஏ ஸ்கொயர் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது. ஸோ ஒன்று மைனஸ் இ வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க, அதை அப்படியே எழுதிக்கலாம். ஸோ மூணு பை அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனுடைய square. So this is equal to இங்கே ஒரு ஏ ஒரு ஏ நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு ஏ ஒரு ஏ கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே வெறும் நாலு மட்டும் இருக்கும், இங்கே ஏ இருக்கும். இங்கே எல்சிஎம் என்னது, ஃபர்ஸ்ட் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று மைனஸ் இங்கே மூணு பை அஞ்சு ஹோல் ஸ்கொயருங்கிறது ஒன்பது பை இருபத்தி அஞ்சு. இப்போ இந்த இடத்துல என்ன இருக்கு, ஏ மட்டும் இருக்குது. இப்போ வந்து எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு, இங்கே வந்து என்னது இருபத்தஞ்சு மைனஸ் ஒன்பது. ஓகே, ஸோ இப்போ இந்த இருபத்தஞ்சு இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா என்னது நாலு பெருக்கல் இருபத்தஞ்சு is equal to நமக்கு இங்கே ஏ, இங்கே இருபத்தஞ்சு மைனஸ் ஒன்பது அப்படிங்கிறது என்னது பதினாறு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம வந்து ஏ கண்டுபிடிச்சிடலாம். So A is equal to இங்கே நாலு பெருக்கல் இருபத்தஞ்சு அப்படிங்கிறது என்னது நூறு டிவைடட் பை இங்கே பதினாறு இந்த பக்கம் வந்துடும். Okay, so this is equal to நூறு இங்கே பதினாறு இருக்குது. ஸோ ரெண்டையும் வந்து நாலால் வகுத்தோம் அப்படின்னு என்னது இங்கே இருபத்தஞ்சு கிடைக்கும், இங்கே வந்து என்னது நாலு கிடைக்கும். So A is equal to இருபத்தஞ்சு பை நாலு. ஸோ அதுலேருந்து நமக்கு ஏ ஸ்கொயர் வந்து என்ன கிடைக்கும், அறுநூத்தி இருபத்தஞ்சு. அதாவது இருபத்தஞ்சு ஸ்கொயருங்கிறது அறுநூத்தி இருபத்தஞ்சு, நாலு ஸ்கொயர் அப்படிங்கிறது பதினாறு அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது பி ஸ்கொயருக்கு என்ன கிடைச்சிருக்குது, இங்கே நாலு ஏ அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ அதில் வந்து என்னது ஏயினுடைய வேல்யூ வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ நாலு பெருக்கல் ஏ வந்து என்னது இருபத்தி அஞ்சு பை நாலு. ஸோ இந்த நாலு நாலு நமக்கு என்னது கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆனது போக மீதி என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு பி ஸ்கொயர் வந்து என்னது இருபத்தி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு தேவையான நீள்வட்டத்தினுடைய ஃபார்முலாவில் வந்து நமக்கு கண்டுபிடிச்ச ஏ ஸ்கொயரையும் பி ஸ்கொயரையும் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ சப்ஸ்டிட் பண்ண என்ன கிடைக்குது, X square divided by A ஸ்கொயருங்கிறது அறுநூத்தி இருபத்தஞ்சு பை பதினாறு. ஸோ இது வந்து என்னது அறுநூத்தி இருபத்தஞ்சு பை பதினாறு plus y square by B square வந்து என்னது இருபத்தஞ்சு is equal to ஒன்று. ஸோ இது வந்து என்னது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, ஏன்னா இங்கே வந்து என்னது ஒரு பின்னம் இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி சிம்பிளை பண்ணோம், இங்கே உள்ள பகுதியானது இங்கே மேலே வந்துடும், அதாவது தொகுதியாக மாறிடும். ஸோ அறுநூ சாரி பதினாறு பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை அறுநூத்தி இருபத்தஞ்சு, ஏன்னா பதினாறு தான் வந்து இங்கே பகுதியாக இருக்குது, ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் பை இருபத்தி அஞ்சு is equal to one. So இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு தேவையான நீள்வட்டத்தினுடைய சமன்பாடு.
ஸோ இப்போ அந்த அடுத்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து செவ்வகல நீளம் வந்து நாலுன்னு கொடுத்துருக்காங்க. குவியங்களுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து நாலு ரூட் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. மையம் வந்து பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க மற்றும் நெட்டச்சு ஒய் அச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மையம் பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம் மற்றும் நெட்டச்சு ஒய் அச்சு இருக்கிற காரணத்தினால நமக்கு நீள்வட்டத்தின் சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கறத எழுதிக்கலாம் இங்க. ஸோ நமக்கு தேவையான நீள்வட்டத்தின் சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா x square by b square plus y square by a square is equal to one. Okay, so நமக்கு கொடுத்துருக்கிறத வச்சு ஏயும் பியும் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் என்னது, செவ்வகல நீளம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ செவ்வகல நீளம் வந்து என்னது, நமக்கு ஃபார்முலா தெரியும். செவ்வகல நீளம் is equal to two b square by a அப்படின்னு தெரியும். ஸோ அது வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க, நமக்கு நாலு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுல என்னது two b square is equal to நாலு ஏ. ஸோ நம்ம வந்து என்னது இங்கே ரெண்டை ரெண்டை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு b square is equal to ரெண்டு ஏ அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா குவியங்களுக்கு இடையான தூரம் வந்து என்னது நாலு ரூட் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு குவியங்களுக்கு இடைப்பட்ட தூரம் என்னன்னு தெரியும் நமக்கு ரெண்டு ஏஇ, அதை எழுதிக்கலாம் நம்ம. ஸோ அது என்னது ரெண்டு ஏஇ is equal to நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இங்கே நாலு ரூட் ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு ஏஇ is equal to நமக்கு ரெண்டு ரூட் ரெண்டு. ஏன்னா ஒரு ரெண்டையும் ஒரு ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணோம்னா நமக்கு இங்கே ஏஇ is equal to ரெண்டு ரூட் ரெண்டு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு யூஸ்வலாக உள்ள ஃபார்முலா படி எழுதலாம். அதாவது என்ன ஃபார்முலா அப்படின்னா b square is equal to a square பெருக்கல் ஒன்று minus e square. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது பி ஸ்கொயர் வந்து என்னது நமக்கு ரெண்டு ஏ அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். ஓகே, ஸோ அதை எழுதிக்கலாம். இங்கே பி ஸ்கொயர் வந்து என்னது ரெண்டு ஏ is equal to இந்த ஏ ஸ்கொயர் வந்து உள்ளே கொண்டு போயிடலாம். ஸோ உள்ளே கொண்டு போது என்னது a square minus a square e square அப்படின்னு கிடைக்கும். Okay, so this is equal to a square வந்து அப்படியே வச்சுக்கலாம். நமக்கு வந்து என்னது வேல்யூ தெரியாது. ஸோ நம்ம இங்கே வந்து என்னது ஏஇ வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஏஇ வந்து என்னது ரெண்டு ரூட் ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு இங்கே ஏஇ இதை ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கும்போது என்னது ரெண்டு ரூட் ரெண்டுனுடைய whole square. So this is equal to a square minus ரெண்டு ஸ்கொயருங்கிறது என்னது நாலு, ரூட் ரெண்டு ஸ்கொயருங்கிறது ரெண்டு. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு ஏல வந்து ஒரு இருபடி சமன்பாடு கிடைச்சிருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏ, அதாவது இந்த பக்கம் ரெண்டு ஏ இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஆயிரும். ஸோ மைனஸ் ரெண்டு ஏ மைனஸ் எட்டு is equal to zero. Okay, so மூலங்களை வந்து என்னது நம்ம வந்து என்னது பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு மைனஸ் எட்டு கிடைக்குது. ஸோ நமக்கு என்னது கூட்டும் போது என்ன கிடைக்குதுன்னா மைனஸ் ரெண்டு கிடைக்குது. சாரி, மூலங்களில் காரணிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அதை வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து ஏ மைனஸ் நாலு, ஓகே, பெருக்கல் ஏ பிளஸ் ரெண்டு is equal to zero. Okay, so இப்போ வந்து நம்ம இதுலேருந்து ஏயினுடைய வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது ரெண்டு நம்பர் பெருக்கும்போது பூஜ்ஜியம் கிடைக்குது அப்படின்னா என்னது ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் பூஜ்ஜியமாக இருக்கும். ஏ மைனஸ் நாலு is equal to பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது ஏ பிளஸ் ரெண்டு is equal to பூஜ்ஜியமாக இருக்கணும். ஏ மைனஸ் நாலு is equal to பூஜ்ஜியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம் ஏ is equal to நாலு. இங்கே வந்து என்னது A is equal to minus ரெண்டு. ஸோ நமக்கு என்ன தெரியும், இங்கே பி ஸ்கொயர்டு வந்து என்னது டூ ஏ அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே b squared is equal to ரெண்டு பெருக்கல் நாலு is equal to எட்டு அப்படின்னு தெரியும். ஸோ பி ஸ்கொயர்ட், இங்கே பி ஸ்கொயர்டு வந்து என்னது is equal to ரெண்டு பெருக்கல் மைனஸ் ரெண்டு is equal to minus நாலு. ஸோ ஒரு நம்பருடைய வர்க்கம் வந்து என்னது மைனஸ் நாலு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அதனால என்னது இது வந்து நமக்கு ஆட்டைக்கு ஆகாது. ஸோ இந்த இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ நமக்கு என்னது ஒரே ஒரு ஆன்சர் தான், ஏ is equal to நாலு, b square is equal to எட்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம வந்து என்னது நீள்வட்டத்தின் சமன்பாட்டுக்கு ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். So x square divided by b square என்னது எட்டு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம், plus y square divided by a square, ஏங்கிறது நாலுங்கிறனால ஏ ஸ்கொயர் என்னது பதினாறு is equal to ஒன்று. ஸோ இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஒன்றும் இல்லை, இந்த செக்ஷனில் வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுட்டு என்னன்னா இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான்.